பத்திரிகை நண்பர்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த இயக்கத்தை வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையில அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முதல் கையெழுத்து போட்டு அதை வந்து துவக்கி வச்சாங்க. அதை வந்து தமிழகம் முழுவதும் பூத் அளவுல கொண்டு போய் நம்ம இன்னைக்கு வந்து அது ஒரு பேர் இயக்கமா நம்ம மாத்த போறோம். இது என்ன சமக்கல்வி எங்கள் உரிமை? அப்ப என்ன இப்ப சமமான கல்வி வந்து தமிழ்நாட்டுல இல்லையா அப்படின்னு சொல்லி திமுக இருக்கக்கூடிய பல பேர் கேட்கறாங்க. ஆமா, இல்லை, சமக்கல்வி தமிழகத்துல இல்லை. காசு இருக்கக்கூடியவர்கள் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்க. ஏழை குடும்பத்துக்கு சேர்ந்த மாணவர்கள் எங்க படிக்கணும்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. ஆனா இது சமக்கல்வியா அப்படின்னு கேட்டீங்கன்னா சமக்கல்வி கிடையாது. சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல தெலுங்கு படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், இங்கிலீஷ் படிக்கலாம், ஹிந்தி படிக்கலாம்ன்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழகத்துல சுமார் 52 லட்சம் பேர் அரசாங்க பள்ளிக்கூடத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? அந்த வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்குறோமா அப்படின்னு பார்த்தா இல்ல. இதனால பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. IIT, civil service, IIM, ஏன் டிஎன்பிஎஸ்சி, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்ல கூட இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல அவங்களுக்கு தேவையான ஸ்கில்ஸை டெவலப் பண்ண முடியல. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க? புதிய கல்விக் கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அதாவது இந்தியாவுல பாஜக ஆளாத மாநிலங்களும் நிறைய இருக்கு. தெலங்கானா, கர்நாடகா, இதெல்லாம் காங்கிரஸ் ரூல் ஸ்டேட். கேரளா, இங்க எங்கேயுமே அந்த பிரச்சனையை யாரும் கொண்டு வரல. எல்லாருமே நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம், 3 லாங்குவேஜ் ஃபார்முலா நாங்க எடுத்துக்கிறோம், அந்த பாலிசியை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழகத்துல இந்த தனியார் பள்ளி யார் நிறைய நடத்துறாங்கன்னு பார்த்தா திமுக காரன். அவங்க தான் நிறைய நடத்துறாங்க. அவங்க தான் ஓனரா நிறைய ஸ்கூலுக்கு இருக்கிறாங்க. அது சிஎம் குடும்பத்துக்கு சேர்ந்தவங்க கூட ஒரு ஸ்கூலை நடத்திட்டு இருக்கிறதா எல்லாருக்கும் தெரியும். அது அவங்களே வெப்சைட்லயே போட்டிருக்காங்க, நம்ம மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
அந்த மாதிரி ஸ்கூல்ல 1 லட்சம் 2 லட்சம் ஃபீஸ் கொடுத்து படிச்சா மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது இதுக்கு போராடுறதுக்கு தான் பாஜக இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு பப்ளிக் மூவ்மெண்டா கொண்டு போறோம், மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. அக்கா ரொம்ப அன்பானவர்கள். அவங்க இன்னைக்கு காலையில சென்னையில ஒரு இடத்துல இந்த சிக்னேச்சர் கையெழுத்து வாங்குறதுக்கு பப்ளிக் கிட்ட போறாங்க. பப்ளிக் டிசைட் பண்ணணும் நான் போடணுமா வேண்டாமான்ட்டு. நான் ஒரு கடைக்கு போய், அண்ணா இந்த மாதிரி வந்து மும்மொழி கொள்கையை நாங்க கொண்டு வரோம், இந்த அரசாங்கம் வேண்டான்னு சொல்றாங்க, உங்க குழந்தை படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னா, உங்களுக்கு படிக்கணும்னா கையெழுத்து போடுங்க, வேண்டாம்னா போடாதீங்க, இவ்வளவுதான் சப்ஜெக்ட். ஆனா அதை அங்க போகவே விடாம அங்க அவங்கள தடுத்து போலீஸ் பார்த்து தடுக்கிறாங்க. என்ன தடுக்கிறீங்கன்னு கேட்டா திமுக காரங்க அங்க பிரச்சனை பண்றாங்க. பிரச்சனை பண்றவனை நீங்க தடுப்பீங்களா? இல்ல இரண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்தவங்க, இதுக்கு முன்னாடி அவங்க நம்ம மாநிலத்துல பாஜகவின் தலைவரா இருந்தவங்க, ஒரு ஸ்டேட் லீடர், ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன், இந்த ஒரு நல்ல காரியத்துக்கு நாங்க மக்கள் கிட்ட போறதை கூட இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படின்னா, நான் கூட என்ன நினைச்சேன், இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்குது, சரி ரொம்ப நேரம் தொண்டர்கள் எல்லாம் இருக்கிறாங்களேன்ட்டு அப்புறமா பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா இப்பயே நாங்க கிளம்புறோம். நான் இப்ப தாம்பரத்துல இறங்குறேன், யார் தடுக்கிறாங்க நான் பார்க்க போறேன். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை தடுத்தீங்கல்ல, அமர தடுங்க பார்ப்போம். இப்ப இறங்குறேன், இதை முடிச்சுட்டு பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு தெரு தெருவா நான் போக போறேன். இதோ எங்க தலைவர்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேரை கூட்டு போக போறேன். எந்த போலீஸ் வந்து தடுக்கிறாங்க நானும் பாக்குறேன், எந்த திமுக காரன் வரான்னு பார்ப்போம். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் கொஞ்சம் சாஃப்டா டீல் பண்ணுவாங்க, அமர் அப்படி கிடையாது. நீ என்ன ஆயுதம் எடுக்கிறியோ அதே ஆயுதத்தை நாங்க எடுப்போம். ரொம்ப தவறு. ஏன்னா நாங்க மக்கள் கிட்ட போறதையே நீங்க தடுக்கிறீங்கன்னா இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நான் சர்வாதிகாரியா மாறுவேன். நீங்க மாறிட்டீங்கன்னு சொல்றேன் நான். உங்க கட்சி மாறிடுச்சு. மக்கள் கிட்ட எங்களுக்கு போறதுக்கே நீங்க தடுக்கிறீங்க போதே நீங்க தோத்துட்டீங்க. அரசியல் ரீதியாக நீங்க தோத்துட்டீங்க, உங்களுடைய கொள்கை தோத்துடுச்சு. மக்கள் கிட்ட இது எங்க கொண்டு போனா எங்க கையெழுத்து போட்டுவாங்களோ ஒரு பயத்துல நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னா இது எப்படி ஏத்துக்க முடியும்? அதனால தமிழகம் முழுவதும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல எல்லா தலைவர்களுமே தலைவர்களே போக போறாங்க, எல்லா இடத்துக்குமே தலைவர்களே தெரு தெருவா இறங்க போறோம். ஒரு மார்க்கெட் எதை விட மாட்டோம், எல்லா இடத்துக்கும் போவோம். எப்படி நீங்க தடுக்கிறீங்கன்னு பார்ப்போம். எத்தனை போலீஸ் போட போறீங்க? எத்தனை போலீஸ் நீங்க போட போறீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில போட்டீங்க அந்த போலீஸ, அண்ணா யூனிவர்சிட்டியில, சென்னையில சென்டர்ல இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய ஒரு திமுக காரன் ரேப் பண்றான். அங்க உங்களால போட முடிஞ்சதா போலீஸ? ஆனா ஒரு நல்ல விஷயத்துக்கு நாங்க கையெழுத்து வாங்க போறோம், அதை நீங்க தடுக்கிறீங்களே. எத்தனை இடத்துல இன்னைக்கு வந்து பாலியல் வழக்கு எத்தனை இடத்துல வந்து இன்னைக்கு பதிவாயிட்டு இருக்கு டெய்லி. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்துல. நான் சொல்லல, ஏடிஜிபி சொல்றாரு. பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் தமிழகத்துல பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. உடனே இன்னும் நீங்க ஏடிஜிபி லெட்டர் எழுதுறாரு எல்லாருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இதை தடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை விட மாட்டோம். இப்ப இதை முடிச்சிட்டு நானே போறேன், பத்திரிகையாளர் நீங்களும் வரலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தாம்பரத்துல எந்த டிசி வராரு, எந்த ஏசி வராரு, யாரு வராங்க களத்துக்குன்னு பாத்துக்கலாம். அதே மாதிரி இது மக்கள்கிட்ட எடுபடல இந்த ஹிந்தி திணிப்பு. யாரு ஹிந்தி திணிக்கிறது? திமுக ஹிந்தி திணிக்கிறது, நாங்க கிடையாது. திமுக நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ்ல தான் ஹிந்தி கம்பல்சரி. பாஜக காரங்க எந்த ஸ்கூலும் நடத்தலையே. நடத்துறோம்னா சொல்லுங்க எந்த ஸ்கூல்ல நாங்க நடத்துறோம்ட்டு. திமுக காரங்க நடத்துற ஸ்கூல்ல தான் ஹிந்தி திணிப்பு. நாங்க கொண்டு வரக்கூடிய புதிய கல்விக் கொள்கைகளை ஹிந்தி திணிப்பு கிடையாது. யாருக்கு எந்த மொழி வேணுமோ படிச்சுக்கலாம். நான் தெலுங்கு படிச்சுக்கலாம், என் குழந்தைய தெலுங்கு படிக்க வைக்கலாம். இல்ல தெலுங்கு தெரியும் மலையாளம் படிக்கணும், மலையாளம் படிக்க வைக்கலாம். இல்ல கன்னடா வேணும், கன்னடா படிக்க வைக்கலாம். இல்ல உருது, இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனையோ உருது படிக்கணும்னு இருக்கும், உருது படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம். இந்த மாதிரி 1008 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனா அதை நீங்க தடுக்கணும்னு நினைக்கிறீங்களே. அதே போல தேசிய கல்விக் கொள்கைகள் மிக முக்கியமானது. மதர் டங்குக்கு ப்ரிஃபரன்ஸ் உண்டு, தாய்மொழி கல்வி, அந்த தாய்மொழி வழியில கல்வி, அதை நீங்க தடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம், கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் இந்த மாதிரி ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸான ஒரு எஜுகேஷன் வந்துடுச்சுன்னா இங்க பல பேர், பல திமுக காரங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். அதனால இது இந்த டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிஞ்ச பிறகு நேத்து முன்னால் நேத்து ஒரு டிராமா, அனைத்து கட்சி கூட்டம். எதுக்கு போனாங்கன்னு தெரியல, முதல்வர் என்ன பேசினாலும் புரியல. முதல்வர் இப்போ நல்ல படம் எடுக்கிறார், நல்ல டைரக்டர் ஆயிட்டார். அவர் இப்ப அப்பா ஸ்டாலின் கிடையாது, அவரு டைரக்டர் ஸ்டாலின். நல்ல படம் எடுக்க, திரைக்கதை வசனம் உட்கார்ந்து யோசிப்பார் போல இருக்கு, எப்படி இது சாத்தியம்? டீலிமிட்டேஷனை பத்தி பிரதமரும் பேசல, பார்லிமெண்ட்ல பேசல, எந்த நியூஸுமே மீடியாவும் பேசல, நீங்க யாருமே கூட அதை பத்தி பேசல. ஆனா திடீர்னு ஒரு இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து எடுப்படலை என்ன உடனே மக்கள்கிட்ட இந்த இந்திய திணிப்பை பத்தி பேசுனது எடுப்படலை என்ன உடனே உடனடியா டீலிமிட்டேஷன் என்ன தமிழகத்துக்கு பாதிக்குது.
தென் மாநிலங்களை எல்லாம் பாதிக்குது. ஏங்க, தென் மாநிலங்களுக்கு நீங்க என்ன முதல் பிரதமரா? அந்தந்த ஸ்டேட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு வாய் இல்லையா பேசுறதுக்கு? நீங்க என்ன எல்லாம் தென் மாநிலங்களுக்கு பாதிக்கு நீங்க பேசுறது? சரி, நீங்க பேசுறீங்களா, யாராவது அக்னாலேஜ் பண்ணாங்களா? ஐயா சந்திரபாபு நாயுடு அக்னாலேஜ் பண்ணாரா? ரேவந்த் ரெட்டி உங்களோட அலையன்ஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல சீஃப் அவர் அக்னாலேஜ் பண்ணாரா? இல்ல கர்நாடகால இருந்து அக்னாலேஜ் பண்றாங்களா? கேரளா இருந்து பாண்டிச்சேரி யாரோ உங்களை அக்னாலேஜ் பண்ணாங்களா? டிராமா, வெறும் டிராமா. டீலிமிட்டேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர்ல மிக தெளிவாக சொன்னார். என்ன சொன்னாரு? தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டியது தெளிவாக, தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டியது 100% கரெக்டா கிடைக்கும்னார். ஒரு சீட்டு அதிகமா ஒரு சீட்டு மேல அதெல்லாம் கிடையாது, கரெக்டா உங்களுக்கு கிடைக்கும், கவலையே படாதீங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. திருப்பியும் இந்த நீங்க டிராமா பண்றீங்களே, இது எப்படி ஏத்துக்க முடியும்? மக்கள்கிட்ட டெய்லி மக்களை வந்து ஒரு டென்ஷனாவே வச்சுக்கணும். இவங்களுடைய ரூல் என்னன்னா, bjp அது பண்ணுது, பிரதமர் இது பண்றாரு, அமித்ஷா இது பண்றாரு, எல்லாம் மக்களுக்கு நல்லது செய்யறோம் நாங்க. நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க, நாங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் சமக்கல்வி எங்கள் உரிமை இந்த கையெழுத்து இயக்கம் 1 கோடி கையெழுத்து மே மாதத்துக்குள்ள நாங்க வாங்கி அதை பாஜக ஒரு குழு அமைத்து அந்த குழு ஜனாதிபதி அவர்கள்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்க போறாங்க. அதுக்கான வேலையை இன்னைக்கு எல்லா மாவட்டங்களையும் தொடங்கியிருக்கோம். இங்க செங்கல்பட்டு மாவட்டத்துல அண்ணன் ரகுராம் அவர் தலைமையிலையும் அண்ணன் பாஸ்கர் அவர்கள் தலைமையிலையும் எல்லா மண்டல் தலைவர்கள் மற்ற எல்லா பொறுப்பாளர்கள் தலைமையிலையும் சிறப்பா நடந்திருக்கு. அதுக்கு நான் இன்னைக்கு இங்க வந்திருக்கேன். நீங்க ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
காவல்துறை முன் அனுமதி வாங்கல, அதனாலதான் நாங்க வந்து காவல்துறை கிட்ட முன் அனுமதி வாங்கல, அதனாலதான் தடுக்க வந்தோம் மாதிரி பேசுறாங்க.
அண்ணா என்னன்னு
அதாவது கோயம்பேட்டில் முன்னனுமதி பெற்று.
அண்ணா முன் அனுமதி வாங்காம எதுவும் இல்லைண்ணா, எல்லாமே முன். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இன்னைக்கு இங்க நடக்கும்ன்றது நீங்க சொன்னீங்கல்ல, பர்மிஷன் கொடுத்தாங்களா? கொடுத்துட்டாங்க. ஆனா பர்மிஷன் கொடுக்குறாங்களா? நீங்க நடத்தக்கூடாது, நடத்தக்கூடாது, நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? எதுக்கு நடத்தக்கூடாது? நான் கேட்கிறேன், பாஜக கடந்த 3 வருடங்கள்ல நீங்க எத்தனை, நாங்க எந்த இது கேட்டாலும் நீங்க கொடுக்க மாட்டீங்க பர்மிஷன். ஏன்? இல்ல சட்டம் ஒழுங்கு பாதிக்கும், அங்க பிரச்சனை நடக்கும். நாங்க நடத்துற ஏதாவது ஒரு கூட்டத்துல சட்டம் ஒழுங்கு பாதிக்கக்கூடிய செயல் 3 வருடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க தமிழ்நாட்டுல காட்ட முடியுமா? அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை நீங்க போலீஸ் எப்படி அப்படியே ரவுண்ட் அப் பண்ணி இருக்கிறாங்க. 2 ஸ்டேட் கவர்னரா இருந்தவங்க அவங்க, அது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? இப்ப நாங்க போறோம், யார் தடுக்கிறாங்க நாங்க பாக்குறோம். எப்படி நீங்க தடுக்க முடியும்? என்ன பர்மிஷன் உங்ககிட்ட வாங்கணும்? என்ன வாங்கணும் பர்மிஷன்? நாங்க என்ன திமுக காரங்க மாதிரி காசை கொள்ளடிக்க போறோமா? அதுக்கு பர்மிஷன் வாங்கணுமா? மக்களுக்கு நல்லது தானேங்க செய்ய போறோம். அதுக்கு எதுக்கு உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும்? எதுக்கு பர்மிஷன் வாங்கணும்? கையெழுத்து வாங்குறதுக்கு பர்மிஷன் வாங்கணுமா உங்ககிட்ட?
இதெல்லாம் அராஜக போக்கு. போலீஸுக்கு நான் சொல்றேன், 2026ல பாஜக ஆட்சி அமைக்க நீங்க மறந்துடக்கூடாது. நீங்க எங்க கிட்டயே நீங்க வேலை செய்ய வேண்டியது இருக்கும். நாங்க திமுக காரங்க மாதிரி கிடையாது. போலீஸுக்கு நான் திரும்பி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால போலீஸ் உண்மையா நியாயமா தர்மமா நீங்க நடந்துக்குங்க. திமுக ஆட்சி ஒண்ணு இன்னும் 20 வருஷத்துக்கு இருக்க போறது கிடையாது. இவ்வளவு ஜாலரா அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 26ல ஆட்சி மாற்றம் உறுதி, உறுதினா உறுதி. மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணியை பாஜக அமைக்கும். அமைத்து 234 தொகுதியிலும் வெற்றி பெறுவோம். பூஜ்ஜியம் தான் திமுக எழுதி வச்சுங்க, பூஜ்ஜியம் தான் எடுக்க போறாங்க.
முதலமைச்சர் வந்து அந்த மக்கள் வந்து கணக்கு முன்னாடி நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படி அந்த திட்டம்லாம் இருந்ததுனால இங்கே வந்து கணக்கு கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால நம்மளுக்கு கம்மியான இது இருக்கும் அப்படின்னு சொல்லி.
சார் முதலமைச்சர் சார், அவர் முதலமைச்சர் மாதிரி பேசல சார். அவர் என்ன சொல்றாரு, எல்லா ஸ்டேட்லயுமே வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல்ன்றது இம்பார்ட்டன்ட், கரெக்டா? அது பாலிசி, நேஷனல் பாலிசி. நீங்க நிறைய குழந்தைங்களை பெற்றுக்குங்க, இது சொல்றது டைலாக். இது எப்படி ஏத்துக்க முடியும்? தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்துல நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். டீலிமிட்டேஷனை பத்தி ஒரு கிளாரிட்டி இது வரைக்கும் அங்கேயுமே பேசல சார். பேசினாங்க, நாளைக்கு அந்த பாலிசி வந்ததுன்னா நாங்களே உங்ககிட்ட வந்து பிரீஃப் பண்றோம். அதுல தமிழகத்துக்கு குறையும், தமிழகத்துல வந்து உங்களுக்கு வந்து மக்களவை தொகுதிகள் வந்து குறையும் அப்படின்னா அதுக்கு நாங்க பொறுப்பே இருக்கிறோம். அப்படி குறையாதுன்னு நாங்க சொல்றோம். சொல்றது யாரு? திரு அமித்ஷா அவர்கள். ஹோம் மினிஸ்டர் சொல்றது கூட நீங்க நம்பாம அப்படி ஏற்பட்ட ஒரு சப்ஜெக்டே யாருமே பேசல, எந்த மாநிலமும் பேசல. நீங்க மட்டும் முன்னாடி வந்து ஒரு டிராமா. ஏன் இன்னைக்கு தமிழகத்துல எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரிச்சிருக்கு. டாஸ்மாக்ல சரக்கடிச்சிட்டு இன்னைக்கு அது நடக்கக்கூடிய ஒரு பெண்ணு கூட இறந்துட்டாங்க நினைக்கிறேன், மாணவி அதிகமா குடிச்சு. அந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த டிராமால இருந்து அவங்க வெளியில கொண்டு வர்றதுக்கு எதையாவது ஒரு புதுசா போட வேண்டியது. அதனால இது எடுப்பட மக்கள்கிட்ட இதெல்லாம் எடுபடாது, மக்கள்கிட்ட இதெல்லாம் எடுபடவே எடுபடாது.
எல்லை பாதுகாப்பு பணி வீரரை வந்து போலீஸ் தாக்கி இருக்காங்களா? அந்த சம்பவம் சீமானோட வீட்டில், சீமான் வீட்டை கூட தள்ளி வச்சா அந்த எல்லை பாதுகாப்பு நான் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் சொன்ன அப்புறமும் போலீஸ் அந்த அளவுக்கு மூர்க்கமா தாக்கியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? பொய் வழக்கு போட்டிருக்காங்க, அந்த அது மாதிரி வழக்கு.
சார், ஃபர்ஸ்ட் அண்ணன் சீமான் அவர்களுடைய பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனை. அவங்களுக்கு ஒரு சம்மன் நீங்க கொடுக்கணும். அது கொடுத்துட்டீங்க, ஒட்டிட்டீங்க. அது வேணுமா வேண்டாமா? ஏன் நான் அட்டன் பண்றேன் பண்ணல, நீ கோர்ட்டுக்கு போங்க, திருப்பி நீங்க வாரண்ட் வாங்கிட்டு வாங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, அது வேற. ஆனா அங்க ஒட்டினதை கிழிக்க கூடாதுன்னு எங்க ரூல் கிடையாது. என் வீட்டு முன்னாடி ஒண்ணு ஒட்டிட்டு போறீங்க, அது ஏன் இஷ்டம், நான் படிச்சுட்டேன், நான் கிழிச்சிட்டேன். அதுக்கு தேவையில்லாம எனக்கு புரியல. எனக்கு அந்த சீனை பார்த்தா அது ஒரு ரவுடிசம் மாதிரி இருந்தது சார். இன்னைக்கு அவங்க 8% எடுக்கிற ஒரு கட்சி, அவர் ஒரு தலைவர்.
நமக்கு அவர் கொள்கை பிடிக்குது பிடிக்கல, ஆனா ஒரு டிக்னிட்டியோட டீல் பண்ணணும். தலைவரை டீல் பண்ணும்பொழுது அவர் வீட்டுல இல்ல, எல்லாருக்கும் தெரியுது அவர் கிருஷ்ணகிரியில ஓசூர்ல இருக்கு. அவர் தான் எங்க போனாலும் மூளைக்கு மூளை பிரஸ் மீட், எங்க போனாலும் பிரஸ் மீட் கொடுப்பாரு. பேசுறதுக்குன்னே போறவரு 24 மணி பேசிட்டே தான் இருப்பாரு அவரு. அவர் எங்க இருக்காரு ஊருக்கே தெரியும். அவங்க வீட்டுல இருக்கிற மனைவி பாவம், அவங்கள வந்து வெளியே நைட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள வெளியில கூப்பிட்டு வந்து அவங்கள மிரட்டுறாரு இன்ஸ்பெக்டர். அவங்க சாரி கேட்கறாங்க. இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. இதெல்லாம் ரொம்ப தப்பு. இவ்வளவு அராஜகம் தேவையில்லைன்ற போலீஸ் நடுநிலையா இருக்கணும். திமுக காரர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோன்ற பேர்ல உங்க மேல நெகட்டிவிட்டியை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். இப்படி ஒரு காவல்துறை முன்னாடி இருந்தது இல்ல தமிழகத்துல. இந்த அளவுக்கு இறங்கி போனது கிடையாது. ஒரு ஸ்டாண்டர்ட்ஸோட இருந்தாங்க. இப்ப ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
கள்ள சாராயம் குடிச்சு அந்த இறந்த போது 10 லட்சம் கொடுத்தாங்க. தாம்பரம் பக்கத்துல இருக்க பல்லாவரத்துல அமைச்சர் வந்து மீன் சாப்பிட்டு தான் இறந்தாருன்னு சொன்னாரு. அது எப்படி
சார்? தமிழகத்துல கள்ளச்சாராயத்தை குடிச்சு சத்தா 10 லட்சம். என்னன்னா அது காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி அவனா திமுக காரன் இருப்பான். இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு, நான் பேசக்கூடாது. அதனால அது மூடி மறைக்கிறதுக்கு ஏதோ பண்றாங்க டிராமா. தமிழகத்துல சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எழுதி வச்சுக்கங்க, இன்னும் 2-3 மாதங்கள்ல சம்பளம் கொடுக்கறது கூட இவங்க கிட்ட காசு இருக்காது. இன்னைக்கு அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய பட்ஜெட்டு அதில் பாலாதுல வந்துச்சு, அவங்களால மீண்டவே முடியாது. அதுக்கு சும்மா டிராமா, டெல்லியில இருந்து காசு வரல, அங்கிருந்து காசு வரல, இங்கிருந்து காசு வரல. அவங்களோட பட்ஜெட் பிளானிங் ரொம்ப புவரா இருக்கு. அதனால வந்து they cannot succeed. ஆனா முடிச்சுக்கலாமா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.